நடிகை ஷகிலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளியான ஜல்லிக்கட்டு கால படத்தில் நடிச்சிருப்பாங்க ஷகிலா. புஷ்பவனம் பூங்காவனம்னு புஷ்பவனமாக அக்கா கேரக்டர் நடிச்சிருப்பாங்க ஷகிலா. கவுண்டமணியும் செந்திலும் பொண்ணு பார்க்க வர காமெடி சீனில் நடிகை ஷகிலாவுக்கு ஜல்லிக்கட்டு கால ரெண்டாவது படமாம். இன்றைக்கும் புஷ்பவனம் பூங்காவனம்னு செம வைரலான அல்டிமேட் காமெடி. ஷகிலாவை கிளாமர் ஆர்டிஸ்டாக தெரிஞ்ச நமக்கு ஜல்லிக்கட்டு கால படத்தில் ஷகிலா காமெடி கேரக்டரில் இப்போ பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இது ஷகிலாவானு. முதல் படமாக பிளே கேளுங்கிற படத்தில் நடிகை சில்க் ஸ்மிதாவுக்கு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க நடிகை ஷகிலா. ஜல்லிக்கட்டு கால படத்தில் சேலை கட்டி குடும்ப பொண்ணா நடிகை ஷகிலாவை பிளே கேளுங்கிற படம் நல்லாவே கிளாமருக்கு தள்ளிடுச்சு ஷகிலாவை. அதுக்கப்புறமா தமிழில் மறுமலர்ச்சி, பொண்ணு விளையிற பூமின்னு தமிழில் நடித்த ஷகிலா ரெண்டாயிரத்தி ஒன்றில் மலையாள படமான கிணறத்தும்பிகள் படம் ஆறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் டப் செய்யப்பட்டு பன்னெண்டு லட்சத்தில் எடுக்கப்பட்ட படம் நாலு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செஞ்சுதாம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று காலத்தில் செம பிஸியாக இருந்த ஷகிலாவுக்கு படங்கள் நிறைய நடிக்க வந்ததாம். சம்பள பணமாக மூட்டை மூட்டையாக வாங்கினாங்களாம் ஷகிலா. இது நடிகை ஷகிலாவே ஒரு இன்டர்வியூவில் சொன்னது. மலையாளத்தில் மம்முட்டி மோகன்லால் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது கூடவே ஷகிலா படம் ரிலீஸ் ஆகி மலையாளத்தில் நடிகை ஷகிலா படத்தான் ஓப்பனிங் இருக்குமாம். ஹீரோக்கள் படங்களை விட ஷகிலா படம் தான் வசூல் அள்ளுமுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இனி கிளாமராக நடிக்க மாட்டேன்னு முடிவெடுத்து நடிக்கலையாம் ஷகிலா.